இன்னொரு காரியத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் எனக்கு நினைவுபடுத்தினார். இந்த தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்துல நான் வாசித்து சொன்ன அந்த தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலிருந்து நான் சொல்லியிருந்தேனே, தேவன் உன் ராஜ்யத்தை மட்டிட்டு அதற்கு முடிவு உண்டாக்கினார் என்று சொல்லி பிரசங்கித்திருந்தேனே கிறிஸ்து அன்பானவர்களே, அந்த செய்தி முற்று பெறவில்லை, முற்று பெறவில்லை. ஏன்னா எனக்கு இதுல ஸ்பேஸ்லாம் ரொம்ப இல்லை. ஆகவே நான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பேசி அதை முழுமைப்படுத்த வேண்டியது இருக்கிறது. ஆகவே அதன் தொடர்ச்சியை இதுல நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் சொல்ல விரும்புகிறேன் என்ன அப்படின்னு சொன்னா, இருபத்தி எட்டாம் வசனம், பெரேஸ் என்பதற்கு உன் ராஜ்யம் பிரிக்கப்பட்டு மேதியருக்கும் பெர்சியருக்கும் கொடுக்கப்பட்டது என்று அர்த்தமாம் என்று தானியேல் சொல்லுகிறான். அந்த வார்த்தைக்கு அர்த்தத்தை அந்த பெல்ஷாத்சார் என்கிற அந்த ராஜாவுக்கு சொல்லுகிறான். முதல்ல உன்னுடைய ராஜ்யத்தை தேவன் மட்டிட்டு அதற்கு முடிவு உண்டாக்கினார். உன் ராஜ்யத்துக்கு ஆண்டவர் மட்டிட்டுனாக்கி அதாவது ஸ்டாப் பண்ணிட்டார். ஆமா, அதுக்கு ஒரு முட்டுக்கட்டையை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டார். ஸ்டாப் பண்ணி அதுக்கு முடிவு உண்டாக்கிட்டார். முடிவு உண்டாக்கிட்டு அடுத்து என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, அந்த உன்னுடைய ராஜ்யம் பிரிக்கப்பட்டு, உன்னுடைய ராஜ்யம் ரெண்டாக பிரிக்கப்பட்டு மேதியருக்கும் பெர்சியருக்கும் கொடுக்கப்பட்டது. இது நடக்கும். இது எல்லாமே நமக்கு திருஷ்டாந்தங்களாக எழுதப்பட்டிருக்கிறது. நடந்தது சரித்திரம், நடந்த சரித்திரம். ஆனாலும் இது நம்முடைய காலத்துல இதை போல நடப்பதற்கு திருஷ்டாந்தமாக வைக்கப்பட்டிருக்கிறது, எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இதே விதமாக ராஜ்யம், தேசம், உலகம் ரெண்டாக பிரிக்கப்பட்டு ரெண்டாக பிரிக்கப்பட்டு ஒரு பகுதி மேதியருக்கும் ஒரு பகுதி பெர்சியருக்கும் கொடுக்கப்பட வேண்டும். மேதியர் பெர்சியர் என்பது எழுத்தின்படியான அது அல்ல. ஆனால் நான் இதெல்லாம் நிறைய பதிவுல சொல்லியிருக்கிறேன், எழுத்தின்படியானது கிடையாது என்று சொல்லி அதற்கான வசன ஆதாரங்களையும் நான் அந்த பதிவுகளிலே பதிவிட்டிருக்கிறேன். ஆகவே நீங்க இதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மேதியா பெர்சியா இப்போ இருக்குதோ இல்லையோ எனக்கு தெரியாது, அது இல்லை. பாபிலோன் என்று எழுதப்பட்டிருக்கிறது, பாபிலோன்லாம் இப்போ கிடையாது கிடையாது. ஆகவே கிறிஸ்து அன்பானவர்களே, அதெல்லாம் எழுத்தின்படியானதல்ல. அந்த காலகட்டத்துல அந்த ராஜ்யம் எப்படி இருந்ததோ, அந்த ராஜ்யத்தின் ஜனங்கள் எப்படி இருந்தார்களோ அப்படிப்பட்ட அனுபவத்துல இருக்கக்கூடிய ராஜ்யங்களையும் அப்படிப்பட்ட அனுபவத்துல இருக்கக்கூடிய ராஜாக்களையும் குறிக்கிறது. இந்த காலத்திலே அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், நம்முடைய தேசத்துல இருக்கிறார்கள். ஆகவே கிறிஸ்து அன்பானவர்களே, இப்பொழுது இனி அது நடக்கும், அது நடக்கும்.
பரிசுத்த ஆவியானவர் எனக்கு என்ன வெளிப்படுத்தி கொடுத்தாருன்னு சொன்னால் அதை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த அதாவது உலகம் உலகம் உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் எல்லா நாடுகளும் எல்லா தேசங்களும் ரெண்டாக பிரிக்கப்படும் ரெண்டாக பிரிக்கப்படும் ரெண்டாக பிரிக்கப்பட்டு ஒரு பகுதி யாரு? அந்தி கிறிஸ்துவுக்கு, ஒரு பகுதி அந்தி கிறிஸ்துவின் ஆளுகைக்கு என்று கொடுக்கப்படும். இன்னொரு பகுதி இயேசு கிறிஸ்துவின் ஆளுகைக்கு என்று கொடுக்கப்படும் கொடுக்கப்படும். இதுக்கு பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தி இன்னைக்கு தான் வெளிப்படுத்தி கொடுத்தாரு. ஆகவே கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, நான் தைரியமா பதிவு பண்ணுகிறேன். தேசம், நம்முடைய தேசம், இந்திய தேசம் உட்பட உலகம் முழுவதும் இருக்கிற தேசங்கள் ஒவ்வொரு தேசமும் ரெண்டாக பிரிக்கப்படும். பிரிக்கப்பட்டு ஒரு பகுதி அந்தி கிறிஸ்துவின் ஆளுகைக்காக அது ஆயத்தப்படும். இன்னொரு பகுதி இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக அது ஆயத்தப்படும். அது அந்தி கிறிஸ்துவின் ராஜ்யமா இருக்கும், இது இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யமா இருக்கும். அதை அந்தி கிறிஸ்துவே வந்து ஆளுகை செய்ய மாட்டான். அந்தி கிறிஸ்துவின் ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள் ஆளுகை செய்வார்கள். இதை இயேசு கிறிஸ்துவே வந்து ஆளுகை செய்ய மாட்டார். இயேசு கிறிஸ்துவின் ஆவியினால் நடத்தப்படுகிற பரிசுத்தவான்கள் ஆளுகை செய்வார்கள். என்னுடைய இந்த பிரசங்கங்களின் சாராம்சத்தை நீங்க பார்த்தீங்கன்னா இதுவாகத்தான் இருக்கும், இதுவாகத்தான் இருக்கும். இது நடக்க வேண்டும். அடுத்து இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் விரும்பல, பரிசுத்த ஆவியானவர் சொல்ல சொல்லுகிறார். ஆகவே நான் அதை சொல்லுகிறேன். நான் பேசுறது எல்லாமே யா என்னுடைய விருப்பம் கிடையாது, என்னுடைய கருத்து கிடையாது. ஆண்டவர் பேசாம வாய் மூடிக்கிட்டு இருந்தா நான் மாசக்கணக்கில் பேசாம இருந்துருவேன். ஆமா, பேசு அப்படின்னு சொன்னா பேசுவேன். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனம். இதோ யூதர் அல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து நான் உன்மேல் அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன். இதெல்லாம் பரலோகத்தில் இல்லை, ஆயிரம் வருஷம் அரசாட்சியில் இல்லை, அதற்கு முன்பாக. நல்லா கவனிக்கணும். இதோ யூதர் அல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். ஆஹ் இந்த இதன் அர்த்தம் உங்களுக்கு விளங்குதா? புரியுதா? புரியுதா? இதை நான் விளக்கி சொல்லும்போது எனக்கு பல பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் பரவாயில்ல, நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பரிசுத்த ஆவியானவர் அதை சொல்ல சொல்லுகிறார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர்கள் எழுத்தின்படி யூதர் அல்ல, ஆனா யூதர்கள். செய்கையின்படி அவர்கள் யூதர்கள். நம்முடைய தேசத்துல இருக்காங்க. அவங்க கையில தான் ஆளுங்க அதிகாரம்லாம் இருக்கு.
ஆமா, ஏதோ இந்தியாவில் கைபர் கணவாய் வழியாக இந்தியாவுக்குள்ள வந்தவர்கள், யூதரா இருந்தவர்கள், யூதா யூத ஜனங்கள் உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்ட பொழுது அங்கிருந்து கைபர் கணவாய் வழியா இந்தியாவுக்குள்ளே வந்த யூதர்கள். இப்ப அவர்கள் யூதர்கள் கிடையாது, இப்ப அவர்கள் வேற. அதான் யூதராய் யூதர் அல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய பொய் பொய் அவங்க சொல்றது எல்லாம் பொய் தான். தைரியமா பரிசுத்த வேதாகமம் எழுதியிருக்கிறத நான் சொல்றேன். அவங்க எதை சொன்னாலும் பொய் தான். ஆனால நான் பரிசுத்த வேதாகமம் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறதுனால அவங்க சொல்றதை நான் எதையுமே நம்புறதில்லை, எதையுமே நான் நம்புறதில்லை. ஆகவே அந்த சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன், எனக்கு தருவேன் அப்படிங்கிறாரு, உங்களுக்கு தருவேன் அப்படிங்கிறாரு. அவங்க வந்து என் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து ஆண்டவர் என் மேல் அன்பா இருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி ஆண்டவர் செய்வார். இதெல்லாம் நடக்கணும். அதனால தான் நான் இவ்வளவு தைரியமா இவ்வளவு ஆணித்தரமா பேசுறேன். வரணும், வந்தே ஆகணும், வந்தே ஆகணும். ஏனென்றால் பரிசுத்த வேதாகமத்துல பரலோகத்தின் தேவன் பதிவு செய்து வைத்திருக்கிறார். அது நடந்தே ஆகணும். இதெல்லாம் நடக்காம இதெல்லாம் நடக்கக்கூடாது, நடக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்தி கிறிஸ்துவின் ஆவி ஊழியர்களை ஆட்கொண்டு இதெல்லாம் சொல்ல விடாம பறக்க சொல்றான் அவன். எச்சரிப்பா இருங்க கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே. இதுக்கு மேல இதெல்லாம் நான் விளக்கி சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். விளக்கி சொல்ல முடியும், அதில் தேவையற்ற பிரச்சனைகள்லாம் வரும். ஆகவே இதையே நான் ரிஸ்க் எடுத்து தான் சொல்லியிருக்கேன். ரிஸ்க் எடுத்து தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னாலும் எனக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார்ல, என்ன தவிர வேற எவனும் அறியக்கூடாத புதிய நாமத்தை எனக்கு தருவேன்னு சொல்லியிருக்காருல, அந்த தைரியத்தில் தான் நான் பேசுறேன். எவனும் என்ன கண்டுபிடிக்க முடியாது. அந்த தைரியத்தில் தான் நான் இதெல்லாம் பேசுறேன். ஏன்னா ஆண்டவர் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், அதை செய்வார். அந்த விசுவாசத்தில் தான் நான் இதெல்லாம் பேசுறேன். கண்டுபிடிச்சாலும் சரி, கொண்டு போனாலும் சரி, don't care. அப்படி நடந்துட்டுனா அதுக்கு பிறகு ஆண்டவர் உயிர் உள்ளவர் என்று சொல்லி அவர் இறங்கி வந்து எனக்காக செயல்படுவார், என்ன வெளியே கொண்டு வருவார், எனக்காக அவர் ராஜ்யத்தையே நொறுக்கி விடுவார். ஏற்கனவே நான் அதை பிரசங்கித்திருக்கிறேன் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே. ரெண்டாவது இன்னொரு காரியத்தை நான் சொல்லணும்னு பரிசுத்த ஆவியானவர் எனக்கு சொன்னார். அதாவது வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாவது அதிகாரத்துல ஆட்டுக்குட்டியான ஒன்னாம் வசனம் ரெண்டாம் வசனம், ஆட்டுக்குட்டியான முத்திரைகளில் ஒன்றை உடைக்க கண்டேன். முதலாம் முத்திரை உடைக்க உடைக்கப்பட்ட பொழுது இரண்டாம் வசனம் சொல்லி இருக்கிறதுல, நான் பார்த்த போது இதோ ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன், அதன் மேல் ஏறி இருந்தவன் வில்லை பிடித்திருந்தான், அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது, அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். இது யாருன்னா, இது அந்தி கிறிஸ்து கிடையாது, இது அந்தி கிறிஸ்து அப்படின்னு பிரசங்கம் பண்றாங்க. இல்ல இல்ல, ஜெயிக்கிறவனும் ஜெயிப்பவனாக புறப்பட்டது பிரதான அதிபதியாக மிகாவேல், பிரதான அதிபதியாகிய மிகாவேல். அதாவது கிறிஸ்து நண்பர்களே, மிகாவேலை குறித்த ரெண்டு காரியத்தை பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகையில ரகசிய வருகையில அவர் இயேசு கிறிஸ்துவோடு வரும்பொழுது பிரதான தூதன், பிரதான தூதன். அதே நேரத்துல கிறிஸ்து அன்பானவர்களே, அவர் இந்த பூமியில வந்து கிறிஸ்துவின் ராஜ்யத்தை எழுப்புகிறவனுக்கு உதவி செய்வதற்காக வந்து அவருக்காக செயல்படும் பொழுது அவர் பிரதான அதிபதி. இந்த பூமியில மிகாவேல் செயல்படும் பொழுது பிரதான அதிபதி. புரிந்து கொள்ளுங்க, பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். இப்போ அந்த முதலாம் முத்திரை முத்திரை உடைக்கப்பட்டாயிற்று. எப்போ அப்படின்னு சொன்னா அதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாசம் இருபதாம் தேதி இருபதாம் தேதி இருபதாம் தேதிக்கு முன்னால முதலாம் முத்திரை உடைக்கப்பட்டது உடைக்கப்பட்டது. அந்த பிரதான அதிபதியாகிய பிரதான தூதனாகிய மிகாவேல் வெள்ளை குதிரையிலே ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான்ல, புறப்பட்டவன் இந்த பூமிக்கு பிரதான அதிபதியாக வந்துட்டான், பிரதான அதிபதியாக வந்து விட்டான். அதனாலதான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு உலகத்துல. புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். முதலாம் முத்திரை உடைக்கப்பட்ட ஆயிற்று, உடைக்கப்பட்ட ஆயிற்று. என்னமே வரிசையா இரண்டாம் முத்திரை, மூன்றாம் முத்திரை, அப்படி முத்திரைகள் உடைக்கப்படும் உடைக்கப்படும். ஆகவே அந்த பிரதான அதிபதி வந்துட்டான், எனக்கு உதவி செய்ய வந்துட்டாரு. அதனாலதான் நான் தைரியமா பேசுறேன், யாருக்கும் பயப்படாம நான் பேசுறேன். அவர் ஜெயிக்கிறவர், அவர் ஜெயிப்பவர், அவர் எவரும் ஜெயிக்க முடியாது. ஆகவே எனக்காக உங்களுக்காக ஆண்டவர் பிரதான தூதனாகிய மிகாவேலை பிரதான அதிபதியாகிய இந்த பூமியில எழும்பு பண்ணிட்டார், எழும்பு பண்ணிட்டார். ஆகவே எனக்கு ஒன்று அப்படின்னு சொன்னா அவர் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார், பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார். பிரதான அதிபதி அப்படின்னாலே great prince, great prince, P R I N C E, அதாவது பெரிய இளவரசர், இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ராஜாக்களுக்கும் மேலான ராஜாவாக இப்போ கர்த்தர் தம்முடைய பிரதிநிதியாக மிகாவேலை அனுப்பி வச்சுட்டாரு. பிரதான அதிபதியாக அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. கிறிஸ்துவின் ராஜ்யத்தை எழுப்புவதற்கு யார் பிரயாசப்படுகிறாரோ அவருக்கு ஒத்தாசையாக அவர் நிற்கிறார், அவர் நிற்கிறார். அதை விளங்கிக் கொள்ளுங்கள், அதை விளங்கிக் கொள்ளுங்கள். இதெல்லாம் நான் சொல்ல வேண்டியது அந்த இதுல சொல்ல நான் மறந்துட்டேன், சொல்ல விட்டு விட்டேன், சொல்ல விட்டு விட்டேன். அடுத்து இந்த வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம், பத்தாம் வசனம். என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். எல்லாம் கவனிங்க, பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக, முழு உலகத்துல குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும், அதாவது பூமியின் மீது எங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். சோதனை காலம் அப்பொழுது யோவானுக்கு வெளிப்படுத்தும் போது வரப்போகிற சோதனை காலம். இப்போ நமக்கு அந்த வந்துவிட்ட சோதனை காலம் வந்துவிட்டது. அந்த சோதனை காலம் இப்போ இப்போ அந்த சோதனை காலத்துக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம். அந்த சோதனை காலம் ஆரம்பமாகிவிட்டது. ஆரம்பமாகி என்ன இருக்க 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 கடுமையாகி கொண்டே போகும். இதுல இருந்து தளர்வு கிளர்வு இதெல்லாம் சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா பரிசுத்த வேதாகமத்துல அதுக்கு இடமே கிடையாது. இருக்க இருக்க இது கடுமையாகி கொண்டே போகும். இவங்க தளர்வு பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க, கர்த்தர் தளர்வு பண்ண தளர்வு பண்ண விட மாட்டார். ஏனென்றால் இந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற வேண்டும், நிறைவேற வேண்டும். ஆகவே இனி இருக்க இருக்க சோதனை அதிகமாகி கொண்டே தான் போகும், அதிகமாகி கொண்டே தான் போகும். எல்லாம் உலகம் முழுவதும் அதிகமாகி கொண்டே போகும். அப்படி போகும் பொழுது அந்த சோதனை காலத்திற்கு தப்பும்படி, நான் தப்பும்படி, நீங்க தப்பும்படி கர்த்தர் என்னையும் உங்களையும் காப்பார், காக்க வேண்டும், காப்பார்.